இயேசு இந்த உலகத்திலே பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுதே பன்னிரண்டு சீடர்களை அழைத்து அவர்களை நற்செய்தி பணிக்கு அனுப்புகிறார். அதே போல மீண்டும் எழுபத்தி ரெண்டு சீடர்களை அனுப்புகிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தொலைந்து போன இஸ்ராயல் மக்களிடம் செல்லுமாறு அனுப்புகிறார். இந்த இஸ்ராயல் மக்கள் ஏற்கனவே மோசே வழியாக கடவுளுடைய சட்டத்தை பெற்றுக்கொண்டவர்கள். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் மெசியாவின் வருகைக்காக தயாரி தயாரிக்கப்படுகிறது, தயாரிக்கப்பட்ட இனம். அந்த இனத்திலே கடவுளை மறந்து சென்றவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். அவர்களுக்கு கடவுளுடைய அன்பை, மன்னிப்பை, மகிமையை உணர்த்துவதுதான் முதல் பணி என்று இயேசு அவர்களை அனுப்புகிறார். இந்த பணியினுடைய தொடர்ச்சி தான் இயேசு விண்ணேற்பதற்கு முன்னால் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை, உலகெங்கும் சென்று எல்லாருக்கும் நற்செய்தி அறிவியுங்கள், தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். தொடக்க கால திருத்தூதர்களும் மற்றவர்களும் அதை செய்தார்கள். இன்றைக்கு இயேசுவை நாமெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் இயேசுனுடைய அந்த கட்டளையை அவர்கள் கடைபிடித்தது தான் முதல் காரணம். இன்றைக்கு திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் அதே போல ஒரு பணி இருக்கிறது. நற்செய்தி அறிவிக்கக்கூட பணி, இயேசுவை பற்றி தெரிவிக்கக்கூடிய பணி. முதலிலே நம்மளே ஆரம்பித்து என்னிலே என்று நம்மிலே ஆரம்பித்து பிறகு நம்மோடு இருப்பவர்கள், ஏற்கனவே இயேசு இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட ஒழுங்காக சரியாக இயேசுவை புரிந்து கொள்ளாமல் திசை மாறி நடந்து கொண்டிருக்கலாம். அவர்களுக்கும் உண்மையான நற்செய்தி, அன்பு, மன்னிப்பு, கடவுள் வழிபாடு இதெல்லாம் தெரிவிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு இது அப்படியே போய் இயேசுவை பற்றி அறியாதவர்களையும் சென்றடையும். இந்த பணியிலே நம்மையும் நாம் இணைத்து கொள்ள இந்த கட்டளை நமக்கும் ஒரு கட்டளை, இயேசு கொடுத்த அழைப்பு. இறைவன் என்னென்னு வாழ்த்து பெறுவாராக.